சிம்ம ராசி காலபுருஷ தத்துவத்துல ஐந்தாவதா வரக்கூடியதாங்க இந்த சிம்ம ராசின்னு சொல்லலாம். ஆளுமை பண்பு அதிகமா இருக்கக்கூடியதாகவும் இந்த ராசி அமைஞ்சிருக்கும். தலைமை பண்பு கொண்டவங்களும் இந்த ராசிக்காரங்க தான். தன்னுடைய சொல் செயல் எல்லாத்துலயுமே அற்புதமா பிரகாசிக்கக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்க. ஒரு கூட்டத்திலையுமே ஒரு முன்னிலைப்படுத்தக்கூடிய நபர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். கோபம் உங்களுக்கு பலமா இருந்தாலுமே அதுதான் இவங்களுக்கு பலவீனம். பேச்சு பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு எல்லாருமே ஒரு அடக்கி ஆளக்கூடிய தன்மை இருக்கும். ஒரு வார்த்தையா இருந்தாலுமே திருவார்த்தையா பேசக்கூடியவங்க தான் இந்த சிம்ம ராசி அன்பர்கள்னு சொல்லலாம். தைரியம், உற்சாகமா செயல்படக்கூடிய தன்மை, எந்த போட்டியிலுமே முன்னிலை வகிக்கக்கூடிய தன்மை, ஒரு அணியை வழிநடத்தக்கூடிய ஆற்றல் இந்த ராசிக்கு சொந்தம்னு சொல்லலாம். சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு விஷயத்தையுமே நேரத்தை வீணடிக்க மாட்டாங்க. எந்த ஒரு வேலையா இருந்தாலும் சிறப்பாக செய்யக்கூடிய தன்மை, சிறப்பாக மற்றவங்களை வழிநடத்தக்கூடிய தன்மை இந்த ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஏழை, பணக்காரன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன் இந்த வித்தியாசம்லாம் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு பார்க்க தெரியாது. இந்த உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே எல்லா விஷயத்திலுமே இவங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரே விஷயம் காசு பணம் இல்லை, பாராட்டு மட்டும்தான். செய்யக்கூடிய ஒவ்வொரு சின்ன செயலாக இருந்தாலும் சரி, பெரிய சாதனையாக இருந்தாலும் சரி, எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் பாராட்டு மட்டும்தான். இவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பொன் மஞ்சள் நிறம் தான் அதிர்ஷ்ட நிறம். அதிர்ஷ்ட நாள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வழிபாடு. திருவண்ணாமலையில் குடிக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த அருணாச்சலேஸ்வரரை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்கிறப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களை நினைச்சு நீங்கள் ஜோதி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நிச்சயம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எந்த நாளுமே நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். சிம்ம ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே மனசு உடஞ்சு போயிருந்தாலுமே சரி, நீங்கள் கோவங்கிறது வருமே தவிர தேம்பி அழமாட்டாங்க. உடஞ்சது ஒரு விஷயத்தை தூக்கி போடுறதோ மற்றவங்களை கண்ணா பின்னான்னு திட்டுறதோ கிடையாது. ஒவ்வொரு வார்த்தையுமே உங்களை பொறுத்த வரைக்குமே ஒரு வார்த்தை பேசினாலுமே நெற்றிப்பட்டில் அடிச்ச மாதிரி தான் பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. இருந்த இடத்துல இருந்தே எல்லாரையும் ஆட்டி வைக்கக்கூடிய அஞ்சா நெஞ்சம் கொண்டவங்களும் இந்த ராசிக்காரங்க. உண்மையா நேர்மையா நடந்து கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க. புறம் பேச தெரியாது, எதையுமே நேருக்கு நேர் முகத்துல அடிச்ச மாதிரி சொல்லிடுவாங்க. உள்ள ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்றும் பேச தெரியாதுன்னு சொல்லலாம். மனசுக்கு எது சரின்னு தோணுதோ பல நூறு பேர் மத்தியில் இருந்தாலுமே சொல்ல வரக்கூடிய கருத்தை தயங்காம சொல்லக்கூடிய குணம் கொண்டவங்களா அங்க இருப்பாங்க. மன உறுதி படைச்சவங்களும் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். எப்போதுமே சுறுசுறுப்பா உற்சாகமா இருக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா அது இந்த ராசிக்காரர்கள் மட்டும்தான் முடியும். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயங்களை நீங்க கவனமா செயல்படணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். இது வரைக்குமே சம்பந்தமே இல்லாத தேவையில்லாத பிரச்சனை எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. தேவையில்லாத எதிரி எல்லாமே உங்களுக்கு இந்த நேரத்தில் நிறைய குடைச்சலை கொடுத்துருப்பாங்க. குடும்ப வாழ்க்கையிலுமே நிம்மதி இருந்திருக்காது. உங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்காதுலேயே பல குடும்பத்துல பல சிக்கல்கள் நீங்க சந்திச்சிருப்பீங்கன்னே சொல்லலாம். என்னதான் நீங்க தாழ்ந்து போனாலும் ஏதாவது ஒரு வகையில கோபப்படுத்திட்டே இருந்திருப்பாங்க. குடும்ப வாழ்க்கையில நிம்மதியா இருந்திருக்காது.
தூக்கம் கூட சரியாக நீங்கள் தூங்கியிருக்க மாட்டீங்கன்னு சொல்லலாம். உடல் அலைச்சலும் அதிகமாக இருந்திருக்கும். வேலையிலுமே அதிகப்படியான அலைச்சல் நீங்கள் எடுத்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி எந்த வேலையை செஞ்சாலும் உடனடியாக செஞ்சு முடிச்சிருக்காது. பல தடை தாமதங்கள் எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. உடல் உபாதை ஒரு பக்கம், உங்களுக்கு உடல் உபாதை ஏற்பட்டிருந்து ஒரு ஆரோக்கிய செலவு ஏற்பட்டிருந்தா உடனே குழந்தைகளுக்கு மனைவிக்கு அடுத்தடுத்து ஏதாவது ஒரு செலவு ஒன்று போனால் ஒன்றுங்கிற ஒரு மனநிலையில் தான் இருந்திருப்பீங்க. இனி நல்ல மாற்றம் உண்டாகும். படிப்படியாக அவங்க பிரச்சனை எல்லாமே சீராகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொடுக்கல் வாங்கல ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். சொன்ன சொல்ல காப்பாற்ற போறீங்க, நல்ல பேர் எடுக்க போறீங்க. இது வரைக்கும் சந்திச்ச தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத எதிரிகள் எல்லாமே தானாக விலகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ரொம்ப நாளா பிரிஞ்சிருந்த உறவு எல்லாமே ஒன்று சேர ஆரம்பிப்பாங்க. மனசுல சந்தோஷம் இரட்டிப்பாகும். மனசுல இருந்த பாரம் எல்லாமே படிப்படியா இனி குறையக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாம். முன்னாடி இருந்த நிலைமை விட இனி நல்ல நிலைமைங்கிறது படிப்படியா உண்டாகும். அதே சமயம் சுப செலவுகள் இன்னும் அதிகரிக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். கல்வி நிலைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம். தேவையில்லாத நண்பர்கள் பொறுத்த வரைக்குமே எல்லாமே உங்களை விட்டு தன்னால் விலகிடுவாங்க. நீங்கள் நல்லாவே இருந்தாலுமே நண்பர்கள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த நேரத்தில் தேவையில்லாத பல சங்கடங்களை உண்டு பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லலாம். இனி உங்களுக்கு தேவையில்லாத நண்பர்கள் தானாகவே விலக வாய்ப்பு இருக்குது. குறுக்கு பாதையை மட்டும் ஒருபோதுமே இந்த நேரத்தில் தேர்ந்தெடுத்துறாதீங்க. நல்ல மாற்றங்கிறது நீங்கள் எந்த அளவுக்கு நேர்மையாக செயல்படுறீங்களோ நிச்சயம் உங்களுக்கு அடுத்தடுத்து நல்ல மாற்றம் உண்டாகும். ஆரம்பத்தில் கொஞ்சம் கடினமாக இருந்தாலுமே நேர்மையான செயல்பாட்டுக்கு சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்தடுத்து அற்புதமான மாற்றம் காத்திருக்குதுன்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே குரு அருளை பெறணும்னு நினைச்சீங்கன்னா குரு பகவான் வழிபாடுகளை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். இனியுமே கணவன் மனைவி கூட ஏற்பட்டிருந்த ஒரு போர் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய நேரம். திருமணம், வளைகாப்பு மாதிரி சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குழந்தை பாக்கியத்துக்கு காத்திருக்கக்கூடியவங்களுக்கு கூட அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய நேரம். உறவினர் வகை இந்த நேரத்தில் உங்களுக்கு விருந்தினர் வருகை ஏற்படக்கூடிய நேரம். சின்ன சின்ன பிரச்சனை உறவினர் வகையில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால பொறுமையாக செயல்பட பாருங்க. ஆடை ஆவரண சேர்க்கை சிறப்பாக இருக்குது. குடும்பத்தோட வெளியிடங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு, ஆன்மீக தரிசனம் செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். அதே மாதிரி சகோதர வகையில ஏற்பட்டிருந்த பிரச்சனை, கடன் தொல்லை இந்த நேரத்துல இருக்கும். கொஞ்சம் கவனமா இருக்கணும். தாயோட உடல் நலன்லையும் கவனமா இருக்க பாருங்க. ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்கிறதால தொடர்ந்து ஆலய தரிசனம் எல்லாமே செய்வீங்க. வெளியூர் வெளிமாநில தலங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குது. எந்த செயல்பாடாக இருந்தாலுமே குடும்ப பெரியோர்களுடைய ஆலோசனை இந்த நேரம் கேட்டுக்கிறது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். அலுவலக ரீதியாகவும் நீண்ட நாளாக எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது எல்லாமே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரத்திலுமே எதிர்பார்க்கக்கூடிய லாபம் கிடைக்கும். எதிரிகளால் ஏற்பட்டிருந்த பிரச்சனை தீரக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாம். வியாபாரத்தை விரிவுபடுத்தணுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு ரொம்ப நாளாகவே இருக்குது. அதற்குண்டான முயற்சி எல்லாமே இந்த நேரத்தில் ஈடுபடலாம். பெண்களை பொறுத்த வரைக்குமே உறவினர்களுக்கிடையே ஒரு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். கணவனுடைய அன்பு ஆதரவுமே உங்களுக்கு இந்த நேரம் கிடைக்கிறதால மனசுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நேரம்னு சொல்லலாம். வெளி இடங்கள்ல வேலைக்கு போற பெண்களா இருந்தா கொஞ்சம் பணிச்சுமை அதிகமா இருந்தாலுமே உங்களுக்கு நல்ல மாற்றம், பாராட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம்னு சொல்லலாம். கிரக அமைப்புன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்துல கேது, ரணரோக ரோகஸ்தானத்துல சூரியன், புதன், கலத்திரஸ்தானத்துல சனி, அஷ்டமஸ்தானத்துல சுக்கிரன், ராகு, தொழில் ஸ்தானத்துல குரு, லாபஸ்தானத்துல செவ்வாய், கிரக அமைப்பு இப்படி இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த கிரக அமைப்பை பொறுத்த வரைக்குமே நல்ல மாற்றம் நிச்சயம் உண்டாகும். ராசநாதன் சூரியன் ரணரோக ரோகஸ்தானத்துல புதனோட இணைஞ்சிருக்கிறது பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல மாற்றம், சுப செலவு உங்களுக்கு அதிகமா இருக்குன்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்குமே இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே நீங்க சேமிப்பு அதிகப்படுத்த பாருங்க. பயணங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு கொஞ்சம் வீண் அலைச்சல், காரிய தாமதத்தை உண்டு பண்ணும். புதிய நபர்களுடைய நட்பு கிடைக்கும். எடுக்கிற காரியம் எல்லாமே கைக்கூடி வரும்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் நீங்க சேமிப்பு அதிகப்படுத்துறது நல்லது. கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையை குறைச்சிக்க பாருங்க. ஒரு குடும்பம் நடத்துறதுக்கே இருந்தாலுமே இது வரைக்குமே ஒரு கடன் வாங்கி குடும்பம் நடத்துறங்கிற ஒரு சூழ்நிலை தான் இருந்திருப்பீங்க. இனி எல்லாமே நல்ல மாற்றம் உண்டாகும். சேமிப்பு அதிகப்படுத்துனீங்கன்னா நீங்க இந்த காலங்களில் நிச்சயம் உங்களுக்கு நல்ல மாற்றம்னு சொல்லலாம். புதுசா கடன் பெறக்கூடிய வாய்ப்பை குறைச்சிக்க பாருங்க. இனி எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே கைக்கூடி வரும். ஆனா மத்தவங்க செயலுக்கு பொறுப்பேற்க கூடாது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலும் கவனமா இருக்கணும். அதே மாதிரி இந்த காலத்துல தொழில் ஸ்தானத்துல குரு இருக்கிறதால அவருக்கு சம வீடு அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த நேரம் தொழில் வியாபாரம் அதிகப்படியான லாபம் கொடுக்கலினாலுமே சுமாரா நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனை எல்லாமே கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். எதிர்பார்க்கக்கூடிய லாபம் கிடைக்கும். ஆனா செலவுங்கிறது பின்னாடியே கொஞ்சம் கொஞ்சம் வந்து சேரும். உத்தியோகத்திலுமே அதிக உழைப்பு நீங்க கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனா நல்ல மாற்றம். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க ஏற்பட்டிருந்த மனசாபம் நீங்கி ஒரு மனசுல லேசான அனுபவம் உண்டாகும். கணவன் மனைவிக்குடைய வாக்குவாதம் உண்டாம தவிர்க்கிறது உங்க கையில தான். பழைய விஷயங்களை பத்தி விவாதம் செய்ய வேண்டாம். அடிக்கடி வாக்குவாதம் செய்யறது வேண்டாம். வாக்குவாதம் ஏற்படுறதுனாலே கொஞ்சம் பொறுமையா போகிறது நல்லது. குழந்தைகள் நிலையிலுமே கொஞ்சம் சகஜமா பேசிட்டு வர பாருங்க. இயல்பாவே சிம்மராசி அன்பர்கள் குழந்தைகள் நிலைன்னு எடுத்துக்கிட்டா சின்ன வயசுல இருந்தே குழந்தைகளை நல்லபடியாக வளர்க்கக்கூடிய பெற்றோராக தான் இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பீங்க. இதனால குழந்தைகள் நிலையில பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. ஆனா குழந்தைகளை விட்டு அதிகப்படியா கண்டிப்பு காட்டுறது இந்த நேரம் வேண்டாம். ஆதரவா தட்டி கொடுத்துட்டு வந்தாவே குழந்தைகள் உங்க பேச்சை கேட்டு நடப்பாங்க. இதனால நல்ல மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி அவங்களுடைய உடல் நலன்ல இந்த நேரம் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்க பாருங்க. உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவா இந்த நேரம் இருப்பாங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் சின்ன சின்ன அலைச்சல் வந்து போகும். எந்த வேலையா இருந்தாலுமே ஆரம்பத்துல தடங்கள் ஏற்பட்டு தான் நிவர்த்தி ஆகும். மற்றவங்களுக்கு பொறுப்பேற்கிறத தவிர்த்துட்டாலே இந்த நேரம் பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கும் நல்லது. கலைத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலான பணிச்சுமை இருக்கும். உங்க கருத்துக்களை தெரிவிக்கிறப்ப நீங்க கவனமா இருக்க பாருங்க. வீண் அலைச்சல், தட தாமதம் வந்து போகும். கவனமா இருந்துக்கணும். புதுசா முயற்சி செய்யறத கொஞ்சம் இந்த நேரத்தில் தள்ளி போட பாருங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே மற்றவங்களுக்கு உதவ போனா வீண் பிரச்சனை தான் உண்டாகும். கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். வாகன பயணத்திலையும் கவனமா இருக்க பாருங்க. மனசுல பொறுத்த வரைக்குமே சின்ன சின்ன சங்கடங்கிறது வந்து நீங்கும். மனசுல ஏதாவது ஒரு கலக்கங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். காரணமே இல்லாம உங்க மேல வீண் பழி எல்லாமே சுமக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்துல அரசியல் துறையில இருக்குது. அதனால கவனமா இருங்க. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. கல்வின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க எந்த அளவுக்கு முயற்சி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்புன்னு சொல்லலாம். நட்சத்திர ரீதியா மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க எந்த வேலையை செஞ்சாலும் அதுலேயே குறிக்கோளா இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம். குடும்பத்துல சின்ன சின்ன செலவு வந்து போகலாம். அதனால சேமிப்பு அதிகப்படுத்துங்க. உழைப்பு அதிகமா கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே இந்த நேரம் விட்டு கொடுத்து போனீங்கன்னாவே நல்ல மாற்றம், பெரிய அளவுல பாதிப்பில்லை. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் எந்த இடத்துலையும் பக்குவமா நடந்துக்கிறது நல்லது. உறவினர்கள் நண்பர்கள் வருகை இந்த நேரம் இருக்கும். இதனால உடல்லே ஒரு அசதி அலைச்சல் அதிகமாக தான் இருக்கும். பணம் விரயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கவனமா இருங்க.
ரொம்ப கோபத்தை இந்த நேரத்தில் கட்டுப்படுத்திக்கணும். அமைதியாக நீங்கள் இருந்துட்டீங்கன்னா எல்லா வகையிலும் நல்ல மாற்றம். டென்ஷனை கொஞ்சம் குறைச்சிக்க பாருங்க. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதுலையுமே நிதானம் தேவைப்படுது. போட்டி பொறாமை எல்லாமே இனி இல்லை. எல்லாத்துலேயுமே நன்மை பொறுத்த வரைக்குமே உண்டு. சாதகமான பலனும் கிடைக்கும். மற்றவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்கலாம். நல்ல மதிப்பும் பெற போறீங்க. இந்த நாட்களை பொறுத்த வரைக்குமே ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் நீங்கள் சிவபெருமான வில்வ அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். நன்றி.